இது வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபேஸ் ஏர் டெம்பரேச்சர் சேஞ்சஸ். இதுக்கு நீங்க நேரா ரெஃபரன்ஸே எடுத்து பாத்துக்கலாம். இதெல்லாம் பெரிய பெரிய சயின்ஸ். அடுத்தது இதை பாருங்க, ஏப்ரல் 13 எப்படிப்பா வந்துச்சு உங்களுக்கு? நீங்க என்ன சும்மா சும்மா என்ன வேணாலும் நிறுத்திக்கலாமானா இல்ல. நம்ம முதல்ல இது என்னன்னா அனலேமா வளைவு அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தூரமா இருக்கும், இது என்ன பேசுறாரு, இதுக்கு மேல கொஞ்சம் புரிதல் விளங்கலையே அப்படின்னு சொல்லிடுவீங்க. சூரியன் நகரும் பொழுது வானத்துல அது எப்படி நகருதுன்னா இந்த மாதிரி 8 போடுது. இப்போ புரிஞ்சிடும் ஏன் 8 அப்படின்ற கருத்து. நம்ம வாழ்க்கையே 8ல தான் அடங்கி இருக்குன்னு சரி சினிமா நடிகர் சொல்லிதான் நமக்கு தெரியாத 8ன்ற கருத்து வந்து எல்லா நிலைகள்லயும் 8 போடுறது. அதனாலதான் இப்ப நீங்க நடப்பீங்க. இப்ப பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க 8 போட்டு நீங்க நடங்க, வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க மாற்றங்களை பாத்துடலாம் அப்படின்னு. ஆனா 8ன்றது ரொம்ப பெரிய விஷயம். இதுதான் வந்து இன்ஃபினைட் அப்படின்ற கான்செப்ட் இதுல இருக்கு. நான் அதை பத்தி அதிகமா பேசல. ஆனா இங்க பாருங்க, ஏப்ரல் 13ல இந்த சித்திரை திங்கள் நேர சமன்பாடு நடக்குது. இந்த சமன்பாடு அப்படின்றத நான் இன்னைக்கு விளக்கல, இது ஒரு பெரிய கணிதம். அந்த திங்கள்ல தான் நேர சமன்பாடே நடக்கும். உங்களோட டைம் கிளாக், கையில கட்டி இருக்கிற கிளாக், நீங்க வந்து அமெரிக்கால இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், அந்த கிளாக் டைம் வந்து நீங்க சரிப்படுத்த முடியும். அப்போ இதெல்லாம் வந்து இதை பாருங்க, நான் இதோட கணிதத்தையே காட்டிடுறேன். இதை பாருங்க, இது 2 கிளாக் இருக்கு. Sun shift due to the earth tilt ஒரு கணக்கு இருக்கு. அடுத்தது இந்த கருப்பு, இது வந்து பூமியினுடைய summation of the effect of earth tilt and elliptical orbit அப்படின்ற ஒரு இது இருக்கு. இது ரெண்டையும் சமன்படுத்துகின்ற இந்த கருநிலை இங்க பாருங்க, சிவப்பு ஒண்ணு பாத்துருங்க. இது வந்து அப்பதான் நம்ம வந்து இதை செய்ய முடியும். இங்க ரெண்டு இருக்கு, sun shift due to the elliptical orbit, sun shift due to the earth tilt. இது ரெண்டும் ஒன்னா சமன்படுற நாள் வந்து இந்த ஏப்ரலுக்கும் மேய்க்கும் நடுவுல வருது. இல்ல நீங்க இதை எடுத்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல்ல தான் வருது, 15ல வரும். அந்த கருத்தை நீங்க அழகா பார்த்து 13 நான் முதல்ல காட்டிட்டேன். இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. இப்ப வரும், முடிச்சிடுறேன். தமிழர்களுடைய அடுத்த கட்ட முயற்சியில ரொம்ப முக்கியமானது, ஏன் தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்றதுக்கு ஒரு காரணமும் இங்க இருக்கு, நீங்க பாத்துருவீங்க. தமிழர்கள் தொன்கோள்கள், நவகோள்கள் புரட்சி, தமிழர் 9 பிளானட் ரிவல்யூஷன் கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா கொப்பர்னிக்கஸ் ரிவல்யூஷன் சொல்லுவாங்க. இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா எது வேணாலும் கொப்பர்னிக்கஸ் தான் முதல் முதலாக சூரியனை கிரகங்கள் சுத்துகின்றன அப்படின்ற கருத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய புரட்சி அப்படியெல்லாம் சொல்லி உலகமே பாராட்டுகின்ற அந்த சூழல்ல தமிழர்கள் மட்டும் அடக்கமா ஒண்ணுமே சொல்லாம நவகிரகங்களை வச்சு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை ஒரு கூட்டம் சொல்லுவாங்க, நீங்க இதெல்லாம் ஏன் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு பெரிய மடத்தனம் அப்படிலாம் மடமையே தான் பேசுவாங்க. ஏன்னா இங்க ரொம்ப அறிவாளிங்க தான் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க போய் என்ன மடத்தனமா சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனா நம்ம வந்து ஒரு பெரிய உண்மையே இது உள்ளுக்கு வச்சிருக்கோம். ராகு கேதுக்கு பொருளும் விளங்குது. இந்த 9 கோள்களையும் ஒரு புரட்சியாக பார்க்கின்றோம். தமிழர்கள் செய்த புரட்சி. அதனாலதான் தமிழர் கோயில்கள்ல நவகிரக வழிபாட்டுக்கு ஒரு தனி இடம் வைத்திருப்பார்கள். ஏன்னா அது புரட்சி, தமிழர்களினுடைய பெரும் கண்டுபிடிப்பு. கதிரவன் சந்திரன் காலம் அளக்கும் நாள்கோள் திங்கள் ஞாயிறு கணையாளல் 5 ஒருங்கு புணர்ந்த விளக்கத்து அணையை. இது யார்? பதிற்று பத்து பேசுது. குமட்டூர் கண்ணனார் பேசுறாரு. கிபி 2ஆம் நூற்றாண்டு, AD 2வது செஞ்சுரியில பேசிட்டு இருக்கோம் நம்ம. எப்படிப்பட்ட ஒரு நுட்பம் பாருங்க. அப்பதான் தொலோமியை கண்டுபிடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் தொலோமி வராரு. அந்த டைம்ல தான் தொலோமி வந்து வரைகிறாரு. அப்பதான் சொல்றாரு, சூரியன் வந்து இல்ல பூமியை தான் சூரியன் எல்லாம் சுத்திட்டு இருக்குன்னு தொலோமி சொல்லிட்டு இருக்கிற காலத்துல நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம் பாருங்க. வேயூர் தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் அப்படியே சொல்றாரு. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. பாம்பு, இந்த முக்கியமான கருத்து பாம்பு ரெண்டு. எந்த கேலண்டர் சிஸ்டத்துல நீங்க இந்த மாதிரி பாத்திருக்கீங்க? இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஞாயிறு திங்கள் அறிவேன்றாரு தொல்காப்பியர். அது 5 கிமு 5ஆம் நூற்றாண்டுக்கு போகுது இது, பிஃபோர் கிரைஸ்ட். அறிவே நானே பொருள். நான்னா இங்க என்ன ஸ்ட்ரிங், இது ரெண்டையும் இது வந்து அவர் வந்து வேற பொருள்ல சொல்லுவார். ஆனா இதோடைய பொருள் வந்து ரொம்ப நுட்பம். அதான் நான் சொல்லுவேன், தொல்காப்பியர் போல அறிஞர்கள்லாம் இருக்கிறது நமக்கு கிடைச்ச கொடை. ஞாயிறு திங்கள் அறிவு, உன்னோட ஞாயிறு திங்கள் இருந்தாதான் அறிவே உனக்கு தோன்றும் பாப்பா. முதல்ல அதை தெளிவா வச்சுக்கோங்க. நானேனா இது ஸ்ட்ரிங் போல உன்னைய எல்லா பொருளையும் காட்டிவிடும், பொருள் விளக்கம் செய்யும், எல்லா உண்மைகளையும் காட்டிவிடும். அப்ப நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம் பாருங்க, இந்து என்ற அடையாளம் எவ்வளவு முக்கியமான அடையாளம்.